வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க இருப்பது மோகினி வசி எந்திர மந்திரம். அதாவது நம்ம விட்டு பிரிந்து செஞ்ச காதலன் காதலி, கணவன் மனைவி, இந்த இருவர்களுக்குமே நம்ம இந்த எந்திர மந்திரத்தை வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாங்க. பெரும்பாலும் அநேகமான விஷயங்களுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். அதாவது நோய் நொடி விஷயங்களாகப்பட்டது ஏற்பட்டிருக்கு இல்லையா, அந்த நோய் நொடி விஷயங்களை வந்து விளக்கிறதுக்காகவும் நம்ம பயன்படுத்திக்கலாங்க. வியாபார வசியத்துக்கும் அதுக்கடுத்து முக வசீகரத்துக்கும் நம்ம பண வருமானத்துக்கும் இந்த மோகினி மந்திர யந்திரத்தை வச்சு பயன்படுத்திக்கலாங்க. இது வந்து அந்த பெயர்களை வந்து நம்ம வசியத்துக்கு பதிலாக இன்னாருக்கு வியாபார வசியம் ஏற்படணும், இன்னாருக்கு முக வசீகரமாகப்பட்டது ஏற்படணும், இன்னாருக்கு நோய் பிணியாகப்பட்டது ஏற்படணும். இந்த வசிய வசியம்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம மோகனம், தம்பனம், ஆகர்ஷணம், வித்வேஷனம் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம போட்டு நம்ம ஹேக் பண்ணி இந்த மந்திரத்தை நம்ம ஜெபிச்சு கொடுத்தாலே போதுங்க. அடுத்து நோய் நொடிகளாகப்பட்டது விலகணுன்ற இந்த வார்த்தைகளை நம்ம வந்து மாற்றி போட்டு உச்சரித்து நம்ம மந்திரத்தை ஜெபிச்சு கொடுத்தாலே போதும். இது வந்து ரொம்ப பெரிய மந்திரமெல்லாம் கிடையாது, சின்னதாக தாங்க இருக்குது. நீங்கள் தாராளமாக வந்து இதை பயன்படுத்தலாம். இது எந்த மாதிரி பயன்படுத்தலாம்னா, ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக பார்த்துக்குங்க. இதுக்கு வெள்ளிக்கிழமை தாங்க நல்லது. அது இரவு நேரத்தில் நீங்கள் பண்ணக்கூடியது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இரவு நேரத்தில் ஒரு இருட்டு கட்டண நேரமாக ஒரு குளத்தங்கரையோ அல்லது ஒரு ஆற்றங்கரையோ வந்து பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டு தினந்தோறும் ஒரு 108 உருக்களாகப்பட்டது நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதுங்க. இதுக்கு சின்னதாக ஒரு கற்பூர ஊதுபத்தி சாம்பிராணி விஷயங்களே போதுங்க. அவளுப்பொறி கடலை காரியங்கள்லாம் வேண்டாம். நீங்கள் சித்தி பண்ணுறதுக்காக மட்டும் இந்த மந்திரத்தை நீங்கள் சித்தி பண்ணுறதுக்காக மட்டும் இந்த முறையை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டால் போதும். அடுத்தபடியாக நீங்கள் மந்திரங்களை வந்து நீங்கள் பிரயோகப்படுத்தணும் சொன்னாக்கா நீங்கள் வீட்டில் வச்சே நீங்கள் சில படையல் காரியங்களை வந்து கொடுத்து எடுத்து நீங்கள் குறிப்பிட்ட நபருக்கு நீங்கள் பிரயோகப்படுத்தி கொடுக்கலாம். பூஜைகளாகப்பட்டது பண்ணி கொடுக்கலாங்க. வெள்ளிக்கிழமை அன்று ஆற்றங்கரையில் இரவு நேரங்களில் ஒரு 8 மணி அல்லது 9 மணிக்குள்ளே, 8 மணிலேருந்து ஒரு 9 மணியோ அல்லது ஒரு 10 மணியோ 10:30 மணியோ உங்களுக்கு இருட்டு கட்டின நேரம் 8 மணிக்கு மேலே தாங்க நான் சொல்லியிருக்கேன். இருட்டு கட்டின நேரத்தில் போயிட்டு இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ஒரு 108 உரு, 108 உருன்னா ஒரு 24 நாளைக்கு நீங்கள் போயிட்டு ஜெபிக்க வேண்டியது இருக்குங்க. 24 வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து 24 நாட்களும் இடைவிடாமல் போயிட்டு ஒரு 108 உருக்களாகப்பட்டது ஊதுபத்தி கற்பூரம் சாம்பிராணி விஷயங்களை வந்து எடுத்துகிட்டு போய் வச்சு நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து ஜபிச்சு சித்தி பண்ணி வச்சுக்கிட்டா போதுங்க. சித்தி பண்ணி வச்சுக்கிட்டு இந்த எந்திரத்தையும் வந்து ஒரு கையோட நீங்கள் ஒரு செப்பு தகட்டில் அல்லது தாமரை தகட்டில் நீங்கள் வரைஞ்சி எடுத்துகிட்டு போய் அதையும் கூட எடுத்துகிட்டு போய் வச்சுக்கிட்டு ஒரு வாழை இலை பரப்பி வாழை இலை மேலே இந்த எந்திரத்தை நீங்கள் வந்து வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபிச்சிங்கன்னா போதும். அதாவது எந்திரமாகப்படுறது கிழக்கு நோக்கி இருக்கணும். நீங்கள் வடக்கு நோக்கி உட்கார்ந்து ஒரு 108 உருக்கள் தான். ஒரு கால் மணி நேரத்தில் நீங்கள் 108 உருக்களை நீங்கள் ஈஸியாக நீங்கள் கொடுத்துடலாங்க. கொடுத்துட்டு இந்த எந்திரத்தை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் ஃப்ரேம் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். அதாவது இந்த வாசனை திரவியங்கள் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் போல் இந்த நீங்கள் மந்திரமெல்லாம் ஜெபிச்சு ஆனதுக்கப்புறம் அந்த எந்திரத்தை வந்து சுத்தி பண்ணணுங்க. சுத்தி பண்ணி எடுத்து காவு விஷயங்கள்லாம் வந்து கொடுத்து நீங்கள் பயன்படுத்திங்கனாவே இப்போது பயன்படுத்தி சாப நிவர்த்தி பண்ணி எடுத்துகிட்டு போய் வச்சுக்கிட்டு நீங்கள் மந்திர உருவை ஏற்றி வச்சுக்கிட்டாலே போதுங்க. சித்தியாக அந்த மந்திர உருவை ஏற்றி ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரேம் போடும்போது ஒரு ரூபாய் காயின் பின் பக்கத்தில் வச்சு ஃப்ரேம் போட்டு இந்த எந்திரத்துக்கு ஃப்ரேம் போடுறதுக்கு முன்னே இந்த அரகஜா, அத்தரு, புனுகு, ஜவ்வாது இந்த காரியங்களை வந்து அந்த நாலா மொழியை வந்து பொட்டு மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு நடுப்பத்திலும் பொட்டாக வச்சுக்கிட்டு நீங்கள் ஃப்ரேம் போட்டு ஒரு ரூபா காயின் பின்னால் வச்சு ஒரு ரூபா காயின் வச்சு பின்னால் நீங்கள் ஃப்ரேம் போட்டு வச்சுக்கோங்க. ஃப்ரேம் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டு யாராலும் உங்கள் பிரச்சனைக்காக வராங்களா, அவங்க பிரச்சனை என்ன ஏதுன்றதை கேட்டுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து ஒரு 1008 உருக்கள் மட்டும் நீங்கள் அவங்களுக்கு உரு போட்டு கொடுத்தீங்கன்னா போதுங்க. இந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணணும். அந்த பெயர்களை வந்து மாற்றம் ஏற்படுத்தி நீங்கள் போட்டிங்கனாக்கா போதுங்க. நல்லா அருமையாக வந்து வேலை செய்யும். மோகினி வந்து பொதுவாக எல்லோரும் வசீகரத்துக்காக தான் பயன்படுத்துவாங்க. நீங்கள் இந்த மாதிரி காரியங்களுக்கு பயன்படுத்துகிற சொல்கிறீங்களேன்னு சொல்லி நினைப்பீங்க. ஆனால் இது எல்லா வேலையும் வந்து செய்யுங்க. மந்திரமாகப்பட்டது சின்னது தாங்க, ஆனால் வேலையாகப்பட்டது அது அற்புதமாக பெரிய பெரிய வேலைகள்லாம் வந்து இந்த மோகினி மந்திரத்தை வச்சு நம்ம பயன்படுத்தலாங்க. நம்ம இந்த காரியங்களை வந்து நம்ம நடத்திக்கலாம். சரிங்களா? இதுக்கு உண்டான எந்திரத்தை வந்து நான் ஸ்க்ரீனில் வந்து காட்டியிருக்கேன் பாருங்கள். இதுக்கு உண்டான மந்திரம் என்னன்னாக்க, அதாவது ஓம் ஹ்ரீம் சர்வ மோகினி சர்வ வசீகரி இன்னாருக்கின்னார் வசி வசியமே நம. இதுதாங்க இதுக்கு உண்டான மந்திரம். ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்கேன் பாருங்கள். ரொம்ப சின்ன மந்திரம் தான், ரொம்ப அருமையாக வேலை செய்யக்கூடியதுங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் நல்லா உரு போட்டு சித்தி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொடுங்க. கண்டிப்பாக அந்த காரியமாகப்பட்டது நடக்கும். அல்லது இந்த கணவன் மனைவியில் வந்து ஒருத்தவங்க வந்து ஆன்மீகத்தை வந்து நம்பாதவங்க, நாஸ்திகவாதியாக இருக்காங்க, அதனால் இதுக்கு என்னங்க பண்ணுறதுனாக்கா ஒன்றும் இல்லைங்க. குறிப்பிட்ட நபர் உங்கள்கிட்ட வராங்களா, அவங்கள வந்து இந்த சக்கரத்தை வரைஞ்சி இந்த மந்திர உருவேற்றி அவங்களுக்கு கட்டிக்கிறது கொடுங்க. அடுத்து வந்து கணவருக்கு என்ன கொடுக்குறது அல்லது மனைவிக்கு என்ன கொடுக்குறது, தாயத்து விஷயம் வந்து கட்டிக்க மாட்டாங்களா, என்ன செய்யறதுன்னா ஒன்றும் இல்லைங்க, விபூதி, அது பசுஞ்சாண விபூதி இருக்கு இல்லையா, அந்த பசுஞ்சாண விபூதியை வந்து கொஞ்சம் போல் ஒரு 100 கிராம் அளவு கொஞ்சம் வாங்கி எடுத்துங்க. வாங்கி எடுத்துக்கிட்டு வாழை இலையில பரப்பி அதில் இந்த எந்திரம் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த எந்திரம் காட்டிருக்கேன் இல்லையா, அந்த எந்திரத்தை வந்து நீங்கள் வரைஞ்சி அதுக்கு ஒரு 108 உரு நீங்கள் கொடுத்தீங்கன்னாலே போதும். கொடுத்து அந்த விபூதியை வந்து அவங்களுக்கு கொஞ்சம் போல் ஒரு பேப்பரில் மடித்து அல்லது ஒரு செப்பு டப்பியில போட்டு அவங்களுக்கு கொடுங்க. கணவனோ ஆப்போசிட் பார்ட்டி இருக்காங்க இல்லையா, கணவனோ மனைவியோ, அவங்க யாருன்னு ஒருத்தர் இவங்க இந்த நெத்தியில இவங்களை தினந்தோறும் வச்சு விட சொல்லுங்கள். அல்லது அவங்க மேலே கொஞ்சம் லைட்டாக தூவி விட சொல்லுங்கள். தானாக வழிக்கு வந்துடுவாங்க. கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத இருக்கிறவங்களும் சரி, காதலன் காதலி பிரிஞ்சிருக்கிறவங்களும் சரி, இல்லை கருத்து வேறுபாடோட விலகி இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்க நடமாடக்கூடிய இடத்துல இந்த விபூதி இடத்துல தூவி விட்டா கூட போதுங்க. குறிப்பிட்ட நபர் ஆனால் அந்த தாயத்தை வந்து கட்டிக்கணுங்க. இப்போ உங்கள்கிட்ட வந்திருக்காங்க, அவங்க வந்து அவங்களுக்கு இந்த தாயத்தை வந்து கொடுங்க. அவங்கள வசியம் பண்ணி தர சொல்லி வந்திருக்க யார் வந்து வசியமாகணுமோ அவங்க நடமாடக்கூடிய இடத்துல இந்த விபூதியை வந்து தூவி விட சொல்லுங்கள். அல்லது அவங்க மேலே பொட்டை வச்சு விட சொல்லுங்கள். தானாக குறிப்பிட்ட நாட்களில் இந்த குறிப்பிட்ட நபர் இவங்களுக்கு வசியமாயிடுவாங்க. இது வந்து மிஸ் ஆகாதுங்க. ஒரு நல்ல ஒரு முறையாகப்பட்டது. இது தொழில் வசியமாகப்பட்டது ஏற்படணும்னாக்க இந்த தாயத்தை வந்து இவங்க கல்லாப்பட்டியில் உட்காடுறாங்க இல்லையா, அவங்களுக்கு தாயத்தை நீங்கள் கட்டி சொல்லி கொடுத்தா நல்லா அருமையாக முக வசீகரமும் ஏற்படும், பண வருமானமும் ஏற்படும், தொழிலில் வந்து அதிகப்படியான லாபங்களும் வந்து கிடைக்குங்க. இது நோய் நொடி பிரச்சனை இருக்காங்கனாக்கா இந்த நோய் நொடி பிரச்சனைக்கு உண்டான அந்த பெயர் மாற்றங்களை மட்டும் நீங்கள் போட்டு அவங்களுக்கு அந்த தாயத்தை வந்து கொடுத்தீங்கன்னாக்கா தானாக அந்த பிரச்சனையாகப்பட்டது விலகி போயிடும். இந்த முறையாகப்பட்டது ரொம்ப அருமையான முறைங்க. அப்படி உங்களுக்கு செய்ய முடியல, இது எப்படி செய்யறதுன்னு இன்னும் தெளிவாக சொல்லுங்கன்னா எனக்கு இன்றைக்கி வாட்ஸ்அப்லேயோ அல்லது கால் மூலியமாக எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கான சந்தேகத்தின் விளக்கத்தை நான் கொடுக்க தயாராக இருக்கேன். சரிங்களா? அதனால் அடுத்தபடியாக நோய் நொடியை விளக்கக்கூடிய மந்திர எந்திரம் ரொம்ப எளிமையான முறையோட, சரிங்களா, மந்திர எந்திரத்தோட சிவனுடைய எந்திரங்க, மந்திர எந்திரத்தோட கொடுக்குறதா இருக்கேன். அதையே வந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அதிகமாக ஷார்ட் வீடியோவில் தான் வியூஸ் போய்கிட்டு இருக்குது. அதனால் ஷார்ட் வீடியோவில் வந்து அது மந்திர எந்திரங்களையும் வந்து போட்டுட்டு அதுக்கு உண்டான விளக்கத்தை கண்டென்ட் வீடியோவில் போடுறதா இருக்குது. அதனால் இந்த வீடியோ வந்து தவறாமல் பாருங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதிகமான பேருக்கு தெரியப்படுத்துங்க. இன்னும் அதிகமான மந்திர எந்திரங்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல தொகுப்பு சந்திக்கின்றேன்.